மாவட்டம் கோத்தகிரி அருகே மின்சாரம் தாக்கி பேருந்து ஓட்டுனர் பரிதாபமாக உயிரிழந்தார். கீழ்கோத்தகிரி துணேரி பகுதியைச் சேர்ந்தவர் பிரதாப், வயது நாற்பத்தி ஏழு. இவர் கோத்தகிரி அரசு போக்குவரத்து கழகத்தில் பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். கோத்தகிரியிலிருந்து கூட்டடா செல்லும் பேருந்தை இயக்கி வருகிறார். இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் கூட்டடாவிலிருந்து பயணிகளுடன் கோத்தகிரி நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது கோவில் மட்டம் பகுதியில் சாலையின் நடுவில் மின்கம்பி ஒன்று அறுந்து கிடந்துள்ளது. ஓட்டுநர் பிரதாப் மின்கம்பில் உரசாமல் பேருந்தை இயக்க முற்பட்டுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் பிரதாப் பேருந்தின் உள்ளே சுருண்டு விழுந்ததாக கூறப்படுகிறது. பேருந்தில் பயணித்த பயணிகள் உடனடியாக பிரதாப்பை மீட்டு கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பிரதாப் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மின்சாரம் தாக்கி பேருந்து ஓட்டுநர் இறந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.